அடுத்து நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சனில் என்ட்ரன்ஸ் ஆகும்போதே பார்த்திங்கன்னா நம்ம வால் பேனலிங் பண்ணியிருப்போம். அந்த என்ட்ரன்ஸில் அந்த உட்டன் பேனலிங் வரனால மோஸ்ட்டாக வந்து kitchen, main doors, bedroom doors எல்லாமே அந்த உட்டன் தீம் உள்ள கொண்டு வரனால நம்ம அந்த அந்த ஏரியா மட்டும் பேனலிங் மட்டும் நம்ம உட்டன் தீமில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம அப்படியே கிச்சனில் என்ட்ரு ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒரு பிக் சைஸ் கிச்சன் தான். ஐலாண்ட் மட்டும்தான் மிஸ் மிஸ்ஸிங். இங்கே ஐலாண்ட் கொடுத்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் மேக்ஸிமம் ஐலாண்ட் பொறுத்த வரையும் வந்து ரொம்ப ஷார்ட்டாக கொடுக்க வேண்டாம். அந்த ஷார்ட்டாக கொடுத்தீங்கன்னா வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு அது ஓகே பெர்ஃபெக்ட். பட் ஐலாண்ட் பொறுத்த வரையுமே வித் பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது நல்லாயிருக்கும். மோர் தென் ஒரு four feet by six feet பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும். அதுக்கு தகுந்த ஒரு என்லார்ஜ் கிச்சன் நீங்கள் பிளான் பண்ணுங்கள். சின்ன கிச்சனில் ஐலாண்ட் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க, ரொம்பவே கன்ஜஸ்ட் ஆயிரும். இங்கே பிக் சைஸ் கிச்சன் தான், ஒரு you type kitchen with ஒரு ஒரு ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு fridges, oven, O T G, crockery setups, ஏன்னா அங்கே க்ராக்கரி செட்டப், தென் ஒரு பேண்ட்ரி யூனிட் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டில் இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில்லாகவே கிச்சன் அசசரிஸ் எல்லாமே நம்ம பிளான் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஒரு magic corner, carousel, D carousel, S carousel, அது மட்டும் தான் மிஸ்ஸிங். மற்ற எல்லாமே வந்து ஃபுல்ஃபில்லாக கொடுத்துருக்கோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு nine tandem, three wicker basket, two pantry units, shutters, hydraulic doors எல்லாமே கம்ப்ளீட்டாகவே ஃபுல் கிச்சனாக பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பாட்டம் பார்த்துடலாம். பாட்டம் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து கிச்சன் இந்த கவுண்டர் டாப் வந்து பொதுவாக வந்து நம்ம ப்ரீவியஸாக இருக்க எந்த ஹைட்டு பண்ணணும், என்ன வித்துன்னு கேட்குறீங்க. எதுவுமே இல்லைங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற கிச்சன் ப்ரீவியஸாக உள்ள வீட்டில் கிச்சன் என்ன ஹைட்டாக இருக்கோ அதே ஹைட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அந்த ஹைட் டேப் வச்சு மெஷர்மெண்ட் பார்த்து உங்கள் இன்ஜினியர் சொல்லுங்கள், அது போதும். அது இல்லாமல் அங்கே உங்கள் கிச்சனில் என்னென்ன ஃபால் கம்ப்ளைனாக யூஸ் பண்ண தெரியுது, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதோ, தண்ணி வெளியே வருது, வெசல்ஸ் வாஷ் பண்ணும்போது தண்ணி வெளியே வருது, க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸ்பேசஸ் இல்லை, அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா நம்ம இருக்க வீட்டில் சில ஃபியூச்சர்ஸ் இல்லாதனாலையும் சில கன்ஜஸ்டாக இருக்கிறனாலையும் க்ளீன் பண்ண முடியலையும் ஸ்பேசஸ் வேணும்னால தான் நம்ம நியூ ஹோம் பில்ட் பண்ணுறோம். அந்த அங்கேயும் இதே சைஸ் கிச்சனோ இதே சைஸ் பெட்ரூமோ ஹாலோ கொண்டு போக வேண்டாம், கொஞ்சம் பெருசாக கொண்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லா வெசல்ஸுமே க்ராசரிஸ் எல்லாமே திங்ஸமும் உள்ளே எல்லாம் உள்ளே ஸ்டோரேஜ் பண்ணிட்டோம்னா டாப்பில் எதுவுமே உங்கள் வெசல்ஸ் இருக்காது, க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். டே பை டே, மண்டே அந்த ரேக்கு, டியூஸ்டே இந்த ரேக், வெனஸ்டே அந்த ரேக், ஃப்ரைடே அந்த மாதிரி ஒவ்வொரு டே பை டேவில் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மெயின் கான்செப்ட் வந்து கிச்சன் ரொம்ப உங்களுக்கு கன்ஜஸ்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம யோசி யோசிப்போம். மந்த்லி ஒன்ஸ் தான் பண்ணுவீங்க, அதனால் உங்கள் கிச்சன் எப்போவுமே டேர்ட்டியாக இருக்க சான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் உங்கள் கிச்சன் என்லார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா மோர் தென் வெசல்ஸ் எல்லாமே உள்ளே கொண்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். அந்த க்ளீனாக இருக்கிறனால இன்செக்ட்ஸோ எதுவுமே வரக்கு சான்ஸ் இல்லைங்க. நீங்கள் டர்ட்டியாக வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக எந்த பொருள் யூசேஜ் இல்லைனோ அந்த அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து இன்செக்ட் வந்து ஸ்டே பண்ண ஆரம்பிக்கும், ப்ரீட் பண்ண ஆரம்பிக்கும். ஒன் பை ஒன் இன்செக்ட் பண்ணனால ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ சிங்க் வரையும் பிளாக்கேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் க்ளீனாக வச்சா மட்டும்தான் கொண்டு போக முடியும். சேம் இதே மாதிரி தான் அந்த கவுண்டர் டாப் மேலே ஒரு ஹாஃப் இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ இந்த மாதிரி பார்டர் கொடுத்துட்டிங்கன்னா தண்ணி வெளியே வராது. தண்ணி வெளியே வந்ததுன்னா இந்த டோர் மேலே பட்டு அந்த டோர் பாதிக்காதுங்க. ஸோ அதனால் வந்து இந்த பார்டர் கொடுத்து பெட்டர் ஆப்ஷன். சிங்க் எங்கே ப்ளேஸ் பண்ணுறீங்களோ சிங்க்கு சிங்க் பக்கத்தில் ஸ்டவ் வருதுன்னா அரௌண்ட் ஒரு த்ரீ ஃபீட் கேப் விட்டு ஸ்டவ் வைங்க. இல்லைன்னா நீங்கள் வெசல்ஸ் வாஷ் பண்ணி வைக்கிறதுக்கும் குக் பண்ணி வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் பத்தாது. ஸோ அதனால் வந்து அது அது பிளான் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வைக்கிறக்கு ஏரியாவுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக ஹோல்ஸ் ஒன்று போட்டுருங்க. மேக்ஸிமம் உங்கள் பேக் சைட் ஸ்பேசஸ் இருந்துச்சுன்னா சிலிண்டர் வெளியே கொண்டு போய்க்குவாங்க. இங்கே திங்ஸ் ஸ்பேசஸ் இருந்துச்சுன்னா திங்ஸ் லாட் ஆஃப் திங்ஸ் உள்ள வச்சுக்கலாம் இந்த செட்டப். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே கிச்சன் பொறுத்த வரையுமே இந்த வால் டைல் வந்து கம்ப்ளீட்டாக வால் வரையும் கொண்டு போயிருங்க. இங்கே லாஃப்ட் இருக்கிறனால பிரச்சனை இல்லை. லாஃப்ட் இருக்கிற ஹைட்டுக்கு வரையும் நம்ம இந்த வால் டைல் கொண்டு போயிருங்க. சப்போஸ் அப்படி கொண்டு போகலைன்னா இன்னும் கிச்சன் ரொம்ப ஹைலைட்டு காமிக்கணும்னா ஒரு four four inch five inch ஒரு பிளாக் கலர் பீஸ் மாதிரி ஒரு டைல் பாடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது கொஞ்சம் ஹைலைட்டே காமிக்கும். அதுக்கப்புறம் சிம்னி சிம்னி வந்து மேக்ஸிமம் வந்து கஸ்டமர்ஸ் மறந்துட்டாங்க. இந்த ஹாஃப் ரவுண்ட் போவேன்னு சொல்லியிருந்தா அவங்க மறந்துட்டாங்க. ஃப்ளாட் சர்ஃபேஸ் கொண்டு போனீங்கன்னா இந்த கேப் வந்து இருக்காது. ஸோ இந்த கேப் இருக்கும்போது இங்கே டஸ்ட் ஆகும், குக் பண்ணும்போது அந்த எண்ணெய் பசையாகும். ஸோ அதனால் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்ஜஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸ் உள்ள இது வாங்கிக்கோங்க. சிம்னி பொறுத்த வரையும் பிஎல்டிசி அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் போகிறது அட்வான்ஸாக வந்திருக்கு. ஸோ அட்வான்ஸ் மாடல் வாங்கும்போது கொஞ்சம் ஈஸியாகும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் சர்வீஸுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அதுவும் பிளான் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வுக்கு லெஃப்ட் லெஃப்ட் சைட் ரைட் சைடில் வந்து மேக்ஸிமம் வந்து ஹைட்ராலிக்ஸு டோஸு இல்லைன்னா ஸ்பைசஸ் வைப்பாங்க. நம்ம ஸ்பைஸ் ரேக்கு வந்து பேக் சைடில் வச்சுருக்கோம். டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு டிண்டட் கிளாஸஸ் நம்ம கொடுத்துருக்கோம். உள்ள ரேக்ஸ் அக்வாகார்டு ஹாரோ இருக்க வரையும் ஸ்பேசஸ் இருந்துச்சுன்னா மேலே வைங்க. சப்போஸ் இல்லைன்னா மோர் தென் அண்டர் சிங்கல் கொண்டு வரும்போது, ஏன்னா நம்ம கிச்சனில் ஒரு நல்லா கலராக எலிகன்ஸாக உள்ளே கொண்டு வந்திருப்போம், நிறையா பிளான் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல ஓ ஆர்ஓ மேலே கொண்டு வந்தோன்னா ஒரு கொஞ்சம் டிஸ்ட்ராயாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் அந்த ஆர்ஓவும் அண்டர் சிங்க்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வால் ஏன்னா கிச்சன் பக்கத்துலேயே ஸ்டவ் ஸ்டவ் நியர்பை இருந்துச்சுன்னா அந்த எண்ணெய் பசையாகும். ஸோ அதனால தான் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்ஜஸ்டாக இருக்கும். இங்கே வந்து நம்ம ஒரு நட்மர்க்கில் உள்ள கலர்ஸ், இந்த கலர்ஸ் வந்து நட்மர்க்னு சொல்லுவாங்க. ஒரு பீச் கலரில் இருக்கும். அதில் வந்து இந்த கலருக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கோல்டு கொடுத்துருக்கோம். மோஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க இந்த வீடு ஃபுல்லாகவே வந்து ரோஸ் கோல்டு ஃப்ரேம்ஸில் கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். இது வந்து பிவிசி ஹெச்பிஎல் ஷீட்டு, பிவிசி வேறு பிவிசி வேறு யூபிவிசி வேறு. இது வந்து அலுமினியம் ப்ரொஃபைலில் P V C H P high pressure laminate sheet சொல்லுவாங்க. த்ரீ எம்எம் திக்னஸ் இருக்கும். ஓகேங்களா? அதனால் பிவிசிக்கும் இந்த அலுமினியம் உள்ள பிவிசி ஹெச்பிஎல் ஷீட்டுக்கும் கம்பேர் பண்ண வேண்டாம். இது வேறு அது வேறு. ஓகேங்களா?
அது ஃபுல்லாகவே ஹை குவாலிட்டி ப்ரொஃபைலில் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேண்டம் டேண்டம் பார்த்திங்கன்னா one two three four five six seven eight nine tandem கொடுத்துருக்கோம். இந்த டேண்டம்லேயும் டெப்த் இருக்கும், லென்த் வைஸ் இருக்கும். உங்களுக்கு டூ ஃபீட் இருக்கும், டூ அண்ட் ஆஃப் ஃபீட் இருக்கும். அந்த டூ அண்ட் ஆஃப் ஃபீட் போகும்போது மேக்ஸிமம் டூ ஃபீட் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு டூ ஃபீட் போதுமானது. இல்லைன்னா த்ரீ ஃபீட் வரைக்கும் நம்ம கொண்டு போய்க்கலாம். பாருங்கள், ஆயில் ரேக்கு, ஒரு C cutlery tray with tandem, ஒரு பிளெயின் பேஸ்கெட்டு, அது கீழே ஒரு பிளெயின் பேஸ்கெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா pan tawa rack, hanging rack, tawa hanging rack. இந்த சைடில் ஒரு மேஜிக் கார்னர் கொடுத்தா கிச்சன் ஃபுல்லாகவே வந்திருக்கும். கொடுக்கல. ஆஸ் பர் கிச்சன் சிங்க் கீழே இங்கேயும் நம்ம வந்து ஒரு ஆப்போசிட்டில் ஒரு த்ரீ டேண்டம் கொடுத்துருக்கோம். இதை நம்ம டோர்ஸ் கொடுத்து உள்ள செல்ஃப் மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு வேண்டி ஒரு விக்கர் பேஸ்கெட், பேம்போவில் விக்கர் விக்கர் பேஸ்கெட் கொடுத்துருக்கோம். த்ரீ விக்கர் பேஸ்கெட் சைஸில். அப்படியே டாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் ரேக்கு, தென் ஸ்டோரேஜுக்குள்ளது. இந்த இடத்துல நம்ம லைட்ஸ் கொண்டு போகலாம். நம்ம லைட்ஸ் கொண்டு போனால் இந்த இதுவும் கொஞ்சம் ஹைலைட்டாக காமிக்கும். டாப்பில் ஃபுல்லாகவே பிளாக் கலர் டிண்டரில் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ரோலிங் ஷட்டரு, அப்படியே லாஃப்ட்டு. லாஃப்ட் வந்து எல் டைப் தான் சீலிங் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜஸ் டால் யூனிட்டில் வரனால நம்ம வந்து ஒரு யூ டேப்லேயே நம்ம எல் யூ டேப்பில் லாஃப்ட் வர மாதிரி நம்ம அலுமினியம் ப்ரொஃபைலில் நம்ம லாஃப்ட்டும் பரப்பு பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு டூ டோர் பீரோ டைப்பில் ஃப்ரிட்ஜஸ் வரனால அந்த ஸ்பேஸ் விட்டுட்டோம். மேக்ஸிமம் இங் இன்றைக்கி சிங்கிள் டோர் வச்சுருப்பீங்க, நாளைக்கு ஃப்ரிட்ஜு அப்டேட்ஷன் பண்ணுறேன் அந்த மாதிரி டைப்பில் ஸ்பேசஸ் இருக்காது. அதனால் மேக்ஸிமம் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் விட்டுருங்க. ஏன்னா two to three years five years ஆனதுக்கப்புறம் ஸ்பேசஸ் வேணும். வேறு அப்டேட் பண்ணும்போது கொஞ்சம் என்லார்ஜாக வாங்கும்போது ஸ்பேஸ் பத்தாதனால நம்ம கடைசி வரைக்கும் மாற்றி சேஞ்ச் பண்ண முடியாது, ஆப்ஷன் இருக்காது ஸ்பேஸ் இல்லாதனால. ஸோ நிறைய வீட்டில் பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லி நம்ம எதுவுமே அப்டேட் பண்ண மாட்டோம். நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த ஸ்பேஸ் விட்டுருங்க, அதனால் ப்ராப்ளம் இல்லை. இங்கே ஓடிஜி ஓவன், இங்கே வந்து ரைஸ் புல்லோட்டுக்கு இந்த ரைஸ் புல் அவுட்டுக்கு இந்த ரைஸ் புல் அவுட் வந்து இன்னொன்று பிளாஸ்டிக் கண்டெய்னர் பாட்ஸ் வந்து சில இடத்துல இருக்கும், இன்னொன்று சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த ரைஸ் புல் அவுட் பாட்ஸ் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் கிடைக்குங்க. அதை வந்து சேஞ்ச் பண்ண வேண்டாம். Duration life more than years வந்துடும். நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணால் போதும், துருப்பிடிக்கிறோம் எந்த ப்ராப்ளம் வராது. பட் இந்த பிளாஸ்டிக் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த சைஸுக்கு கிடைக்குமா நம்ம தேடி பார்க்கணும். ஸோ அலுமினியம் அலுமினியமில் வெசல்ஸ் விற்கிற இடத்துல நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த சைஸில் பண்ணி கொடுத்துருவாங்க. பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ரைஸ் பாக்ஸ் வந்து நீங்கள் வாங்கிருங்க. வாங்கி இன்டீரியர் ஷாப் இன்டீரியர் அவங்கள்ட்ட கொடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ரைஸ் புல் அவுட் பாக்ஸ் பண்ணுவாங்க. நீ இதை பண்ணிவிட்டு நீங்கள் அதை போனீங்கன்னா சிரமமாயிரும். சைஸ் பத்தலைன்னா கொலாஜ் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பாட்ஸ் வாங்கிட்டு கொடுங்க, அதுக்கு தகுந்த பாட்ஸ் செட்டப் பண்ணிக்கலாம். தென் ஒரு ஃப்ளூட்டரில் ஒரு க்ராக்கரி செட்டப்ஸு. நீங்கள் வந்து பேண்ட்ரி யூனிட் பேண்ட்ரி யூனிட் பொறுத்த வரையுமே பெஸ்ட் ஆப்ஷன்ஸ். ஏன்னா அந்த சின்ன ஸ்பேஸில் வந்து லாட் ஆஃப் க்ராசரிஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்து அந்த பேண்ட்ரி யூனிட்டு. அது கிளாஸு எஸ்எஸ்ல இருக்குது. நமக்கு மோ வியூவுக்கு அழகாக காமிக்கிறதுக்கும் அந்த மாதிரி இருக்கும்போது இது த்ரீ டைப் ஆஃப் வருது. ஒன்று ஃபைபரில் வரும், இன்னொன்று கிளாஸ் செல்ஸ் வரும், இன்னொன்று ஒயர் பேஸ்கெட்டில் வரும். பாருங்கள், நீங்களாம் லைட்ஸ் கொடுக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ டோட்டலாக வந்து இந்த கிச்சன் ஃபுல் ஃபுல் ஆயிடுச்சு. டூ டுவல் கலர் காம்பினேஷனில் ஒரு white white colour with nut மர்கில் centre மட்டும் பிளாக் கலர் டிண்டட் லெசன்ஸ் கொடுத்துருக்கோம். அப்படியே பேட்சில் இது வந்து வெட் ஏரியா. வெட் ஏரியா ஒரு சின்னதாக ஒரு சிங்க்கு, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஸ்டவ் இங்கே வரனால ஸ்டவ் பேக் பிகைண்டில் வரனால இங்கே வந்து நம்ம கேஸ் ப்ரொவிஷனுக்கு நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் எல்லாமே ஸ்டோரேஜ். இங்கேயும் எம்டி ஸ்பேஸ் தான். நம்ம பாக்ஸ் பண்ணி ஒரு ஸ்லாப் வச்சுருக்கோம். இது பின்னாடி பேனலிங் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு ஹைட்ராலிக்குள்ள ஸ்டோரேஜ் மாதிரி ஒரு லாஃப்ட்டு, சிங்க்கு கீழேயும் நம்ம ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த சைடில் வந்து டிஷ்வாஷர் தென் வாஷிங் மிஷின் வரனால அந்த ஒரு ஐட்டம்ஸ் எல்லாமே லோட் பண்ணுறதுக்கு நம்ம மேலே கொடுத்துருக்கோம் பாருங்க. இங்கே வந்து நம்ம வந்து எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த broom stick, mop stick, then buckets, அந்த வீட்டு க்ளீனிங் பண்ணுற ஐட்டம்ஸ், யூட்டிலிட்டி ஐட்டம்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து ஒன்று பால்கனி வைப்பீங்க, இல்லை ஒரு கிச்சனில் வைப்பீங்க. அது அங்கேயே ஸ்ப்ரெட் ஆகி கிடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பண்ணதுக்கப்புறம் அதுக்குள்ள ஸ்டோரேஜ் நம்ம பண்ணியிருக்கோம். அதுக்கு தான்.